எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் பசுவந்தனை ஏரியால நம்ம மணிங்கிறவர் வச்சிருக்கிற கொடியாட்டு குட்டிகள் விற்பனை விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை கொடியாடுகள் கைவசம் இருக்கு, எந்தெந்த ஊருக்கு போகுது, என்ன ஏதுன்னு டீட்டெயில் பார்த்துடலாம். ஆஹ் எல்லா ஏரியாலையும் பாத்தீங்கன்னா மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு. மழை காலத்துல வந்து ஆடுகள் குட்டிகள் வாங்கினா கொஞ்சம் ரேட் அனுசரிச்சு வாங்கிக்கலாம். அது போக சீக்கிரமா மேய்ச்சலுக்கு கொண்டு போய் விட்டுறதுக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் புல் பூராமே வளர்ந்துருக்கும். புல்லு இலத்தலையெல்லாம் ஆஹ் மேய்ச்சலுக்கும் விட்டு சீக்கிரமாவே வளர்த்துக்கலாம். ஓகே, இன்னைக்கு வந்து அவர் இதுக்குள்ள என்னென்ன கலர்ல இருக்குது, என்னென்ன கலர்ல இவங்க கிட்ட கிடைக்கும், எத்தனை ரூபாய்க்கு வந்து டெலிவரி பண்றாங்க, ரேட் காஸ்ட் வந்து எத்தனைங்கிற மாதிரி அப்படியே கேட்டுருவோம். அப்படியே பதிவுக்கு போயிடலாம். நல்ல பெரிய தரத்துல மாப்பிள்ளை கிடாய்கள், ஆஹ் பெரிய பெரிய கொடியாட்டு குட்டிகள்னு விதவிதமா ரகரகமா எல்லாமே மேய்ச்சல் தரத்துல ஒரு நாலு மா அஞ்சு மாசத்துல இருந்து ஆறு மாசம் ஏழு மாச தரத்துல வந்து வச்சிருக்காங்க. அப்படியே என்ன ஏதுன்னு பார்ப்போம். அது எல்லாமே பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் அண்ணா வணக்கம்.
அண்ணே வணக்கம் அண்ணே.
இன்னைக்கு வந்து உங்க ஃபார்முக்கு வந்திருக்கோம்.
ஆமாண்ணே.
ஆஹ் இங்க வந்து எத்தனை ஆடுகள் இப்போதைக்கு விற்பனைக்கு இருக்கு, எந்தெந்த ஏரியாவுக்கு இது வரைக்கும் வித்துருக்கீங்க, ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிருங்க.
அண்ணே இப்போ வந்து நம்ம கையில பண்ணையில இருக்கிறது பார்த்தா ஒரு தொண்ணூத்தி அஞ்சு குட்டி இருக்குண்ணே.
ஆ
செம்பரி குட்டி ஒரு பதினஞ்சு குட்டி இருக்கு.
சரிங்க
வெள்ளாட்டை குட்டி ஒரு எண்பது குட்டி இருக்குண்ணே. கிடா குட்டி பொட்டை குட்டி இருக்கு. எல்லாம் அஞ்சு மாசத்து குட்டி இருந்து பத்து மாசத்து குட்டி வரைக்கும் இருக்கு.
சரிங்க.
வெரைட்டி வெரைட்டியா இருக்கு. அஞ்சு மாச குட்டி தனியா இருக்கு, ஏழு மாச குட்டி இருக்கு, கிடா குட்டி பொட்டைங்கிறது தனித்தனியா இருக்கு.
ஆ
இப்போ நம்ம வீடியோ போட்டதுல இருந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா ஊருக்கும் கொடுத்துருக்கோம். தமிழ்நாடுல எந்த ஊர் மாவட்டம்னாலும் எந்த ஊரும் கொடுக்காத ஊரே இருக்காது.
எல்லா ஊருக்கும்.
ரெண்டு குட்டி முதல் அஞ்சு குட்டி வரை கொடுத்துருக்கோம்.
ம் சரிங்க.
ரெண்டு குட்டி வேணுங்கிறவங்க நேர்ல வந்து பெரும்பாலும் வாங்கிக்கிட்டுதாங்க.
ஆ
பத்து குட்டி இருபது குட்டி வேணுங்கிறவங்க வீடியோ எடுத்து போட்டா வீடியோ கால் மூலமே அவங்க அட்வான்ஸ் பண்ணி வாங்கிக்கிறதாப்ல. வர முடியாதவங்களுக்கு வீடியோ கால் பண்ணி வாங்கிட்டு. வெளி ஒரு சிலவங்க வெளிநாட்டுல இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு வாங்கி அனுப்புறவங்க வர முடியாது, அவங்க வீட்டுல ஒய்ஃப் இருக்காங்க வர முடியாது.
சரிங்க.
அவங்களுக்கு நம்ம வெளிநாட்டுறவங்களுக்கு வீடியோ கால் பண்ணி காமிச்சு வீட்டுல போய் அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்கோம். தமிழ் தமிழ்நாடு போது இருநூத்தம்பது ரூபா ஒரு குட்டிக்கு டெலிவரி வசதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். குட்டிக்கு அஞ்சு குட்டிக்கு மேல.
அதாவது ஒரு குட்டிக்கு வந்து டெலிவரி சார்ஜ் இரநூத்தம்பது ரூபா.
ஆமா, ஒரு குட்டிக்கு இருநூத்தம்பது ரூபா டெலிவரி சார்ஜ். அஞ்சு குட்டி முதல்ல ஐநூறு குட்டி வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க.
ஆமாண்ணே.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க.
அண்ணே நம்ம நம்பர் வந்து தொண்ணூத்தி மூணு அறுபத்தி ஒன்னு ஐம்பத்தி நாலு எழுபத்தி எட்டு ஜீரோ ஆறு இதான் நம்ம நம்பர்.
ம் ஜீரோ ஆறு இதான்.
நம்ம கால் போன் நம்பர் இதான், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே இதே நம்பர் தான். ஜிபே போன் பே எல்லாமே இதே நம்பர் தான்.
சரிங்க.
ஆமாண்ணே.
சரி, ஓகே. அப்படியே பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என்னென்ன ரகங்கள்ல வச்சிருக்கிறீங்க, ஆஹ் கொடியாட்டுல வந்து எத்தனை ரகங்கள் இருக்கு, எப்படி வாங்கி மெயின்டைன் பண்ணலாம், என்னென்ன மாதிரி கான்டாக்ட் பண்ணா நீங்க கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் சொல்லிருங்க.
அண்ணே மக்கள் வந்துகிட்டு பால் குட்டி பால் குட்டின்னு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப விரும்புறாங்க.
ம்
பால் குட்டிங்கிறது வளர்க்க முடியாத ஒண்ணு காரணம் கிடையாது. பால் குட்டிங்கிறது பால் பால் சொந்த பால் இருந்து வாங்கி ஊத்துனா கட்டும்.
சரிங்க.
அது வந்து வளர்க்கறது சின்ன பிள்ளை வளர்க்குற மாதிரி பார்த்து வளர்க்கணும்.
ம்
இது ஒரு அஞ்சு மாசத்துக்கு மேல உள்ள குட்டி மக்கள் வாங்கினாங்கன்னா என்ன மேய்ச்சல் முறையில் வளர்த்துக்கலாம், பண்ணை முறையில் வளர்த்துக்கலாம், எப்படியும் வளர்த்துக்கலாம், அவங்களுக்கு கஷ்டப்படாம வளர்த்துக்கலாம். அதுதான் அஞ்சு மாசத்துக்கு மேல உள்ள வாங்குற குட்டி.
அதாவது மெயின்டைன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, டக்குன்னு முடிச்சிடலாம்.
மெயின்டெனன்ஸ் கம்மி.
ஆ
ஒரு சிலவங்க ரேட் பட்ஜெட் தக்கன சின்ன குட்டி வாங்கணும் அப்படி இப்படிம்பாங்க.
சின்ன குட்டி வாங்குறவங்க வாங்கிக்கலாம், பெரிய குட்டி வாங்குறவங்க அஞ்சு மாசத்துக்கு மேல உள்ள வாங்கணும் குட்டின்னா மேய்ச்சலுக்கு பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
நம்ம பத்து மணி மேயும்.
ம்.
பால் குட்டி சின்ன குட்டி வாங்கினா ரேட்டு குறைவா இருக்கும், அது கொஞ்சம் மேயாது, திடீர்னு ஒண்ணு ரெண்டு இறப்பு இது வரலாம். அதுக்காண்டி அஞ்சு மாசம் மேல உள்ள குட்டியை நம்ம கொடுக்குற காரணமே.
சரிங்க.
சின்ன குட்டி கேட்டாலுமே நம்ம வந்துகிட்டு மக்களுக்கு சொல்லிடுறது, புரியுற மாதிரி சொல்லுறது.
ம்.
இந்த மாதிரி சின்ன குட்டி வேண்டாம், பெரிய குட்டி வாங்க. ஒரு அஞ்சு மாசம் மேல உள்ள குட்டி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வளர்ப்பு ஈஸியா இருக்கும். கிடா குட்டியா இருந்தாலும் பொட்டை குட்டியா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அஞ்சு மாசம் மேல உள்ள குட்டி வாங்க, சின்ன குட்டி வாங்க வேண்டாம். அப்படி ரூபாயை கம்மியா இருந்தாலும் குட்டி குறைச்சி வாங்க. நாலு குட்டி பத்து குட்டி வாங்குறதுல ஒரு அஞ்சு குட்டி வாங்க, உங்களுக்கு லாபம் கரெக்டா இருக்கும். அஞ்சு குட்டி வாங்கி வளர்த்து சின்ன குட்டி பத்து குட்டி வாங்கி எண்ணிக்கை வளரக்கூடாது.
ம்.
உங்களுக்கு இறப்பு இதெல்லாம் வளர்த்தா தான் உங்களுக்கு லாபம் பார்க்க முடியும்னு சொல்லி சொல்லிடுவோம் நம்மளே.
சரிங்க. இப்போ வாங்கினோம்னாலும் எப்படி எந்தெந்த சீசன்ல மெயின்டைன் பண்ணணுங்கிற டவுட் இருந்தனாலும் கேட்டால் சொல்லிடுவீங்களா?
ஆனா பிபிஆர் குட்டி எப்போ வேணாலும் குட்டி வாங்கலாம், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. ஆட்டுக்குட்டி வந்து எப்பவுமே இறப்பு வந்து எப்போதும் இருக்கத்தான் செய்யும், வளர்ப்பு பிறப்பு இறப்பு ஒண்ணு இருக்கத்தான் செய்யும்.
ம்.
அதனால பிபிஆர்ங்கிற ஊசி மட்டும் போட்டா போதும்.
சரிங்க.
ஆட்டுக்குட்டி பகல்ல நனைஞ்சாலும் நைட்ல நனையாம இருந்து செட்டு மட்டும் இருந்தா போதும், ஆடு வந்து நல்லா தெளிவா வளர்த்துடலாம். கண்டிப்பாவே கண்டிப்பா வளர்த்துடலாம்ண்ணே.
தெளிவா வளர்த்திடலாம். சரி, ஓகே. இப்போ வந்து இங்க கைவசம் இருக்கிற குட்டிகளை வந்து எந்தெந்த ஏரியாவுக்கு வந்து ஆர்டர் புக்கிங் பண்ணியிருக்காங்க?
ஆனா இன்னைக்கு நம்மளுக்கு இருக்கிற குட்டி வந்து தொண்ணூத்தஞ்சு குட்டி இருக்கு. பதினஞ்சு செம்பரி குட்டி, எண்பது பொட்டு குட்டி கிடா, பதினஞ்சு பொட்டு குட்டியும் எண்பது கொடியாட்டு குட்டி, கிடா குட்டி, பொட்டை குட்டி இருக்கு.
ம். சரிங்க.
இதுல கோயம்புத்தூர் பெருந்துறை அந்த ஏரியாவுக்கு ஒரு பத்து மாசத்து குட்டியா போகுது. அஞ்சு மாச குட்டி ஏழு மாச குட்டி எல்லாம் நம்ம வாலாஜாபேட்டைங்கிற ஊருக்கு போகுது.
பத்து மாச குட்டி வாலாஜாபேட்டைக்குங்களா?
வாலாஜாபேட்டை ராணிப்பேட்டை பக்கம் வாலாஜாபேட்டை போகுது. இதெல்லாம் பத்து மாசத்து குட்டி, ஒன்பது மாச குட்டி தான் ஆகுது.
சரிங்க.
பத்து ஒன்பது டு பத்து மாச குட்டி தான் செவல குட்டி எல்லாம்.
செவலை எல்லாம்.
அதெல்லாம் கோயம்புத்தூர் பக்கம் போகுது.
சரிங்க.
அவங்க நேர்ல வந்து பாத்துட்டு போயிட்டாப்ல.
ஆ.
இன்னைக்கு தான் அவங்க டெலிவரி பண்ண போற அந்த கடாயெல்லாம் போறதுல அதெல்லாம் ஒன்பது மாசத்து கடாய் தான்.
ஆமாங்க.
உயிர் இடைக்கல இருபத்தி ஒன்பது கிலோ இருக்குமே.
அதெல்லாம் நல்லா மாப்பிள்ளை கடாய்க்கு ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்கு.
ஆனா அது காய் அடிச்ச கடை பார்த்தா உங்களுக்கு தோரணையே தெரியும்.
காய் அடிச்சதா?
காய் அடிச்ச கடை அது, காய் அடிச்ச கடை அது.
என்னங்க சொல்றீங்க? ஆள் நல்லா திப்பு திப்புன்னு இருக்கிறாரு.
உயிரடை இருபத்தி ஒன்பது கிலோ இருக்கும். ஆனா பார்த்தா ஒரு மதிப்பு தெரியாது, இருபது கிலோ இருக்க மாதிரி தெரியும்.
ஆமா.
கொடியாட்டு குட்டிங்கிறது அப்படிதான். இடம் ஓட்டு வச்சிருக்கோம் நம்ம. அதை இடம் ஓட்டு தான் காமிக்க சொன்னாப்ல.
சரி சரிங்க.
அவங்க வந்தோடனே நம்ம சொன்னோம் இருபத்தி ஒன்பது கிலோ இருக்குன்னு சொன்னோம்.
ஆ.
இல்ல இருக்காது என்னாப்ல. அந்த அன்னைக்கு இடம் ஓட்டு காமிக்க சொன்னப்போ இடம் ஓட்டப்ப இருபத்தி ஒன்பது நூறு இருக்கு, நூறு கிலோ கூட தான் இருந்தது அப்போ நம்ம சொன்னதோட.
சரி சரிங்க.
காலையில அது காலையில ஒரு ஏழு மணிக்கு எடை போட்டு காமிச்சோம் அவங்களுக்கும். இது மேய்ச்சல் போயிட்டு வந்து எடை ஓட்டோம்னா அதோட கூட இருக்கும்.
சரிங்க. இன்னும் கூட இருக்கும்.
முப்பத்தி ரெண்டு கிலோ, மூணு கிலோ, ரெண்டரை கிலோ கூட இருக்கும்.
சரிங்க.
அவங்களே கொடியாட்டு குட்டி வந்து பாக்கிறதுக்கு ஒரு மாதிரி சின்னதா தெரியும்.
ம்.
ஆனா வளர வளர குட்டியினுடைய தன்மை தெரியும். வெயிட் வந்துகிட்டு பாக்கிறது தெரியாது.
தன்மை தெரியும்.
கையில தூக்கி பார்த்தாவோ இல்ல கடையில நம்ம வாங்கி வெட்டி கட் பண்ணி பார்த்தாலும் தான் தெரியும். அதுதான் கொடியாட்டு குட்டி ரகம்.
அதோ கறி கணம் அப்படி. சரி சரிங்க.
பாக்குறது சிறுசா தெரியும், சிறுசுல வளர வளர குட்டியினுடைய வெயிட் தெரியும். அதான் கொடியாட்டு குட்டி மக்கள் விரும்பி வாங்குற காரணமே அதான்.
ம்.
இறைச்சி கடைக்கு அதிகமா விரும்பி வாங்குற காரணம் அதுதான். நம்ம பத்து கிலோ ஒரு குட்டியை மதிக்கணும்னா பன்னிரெண்டு கிலோ இருக்கு.
சரிங்க.
ஏன்னா காரணம் என்ன, நீளம் உயரம்.
நீள உயரம்.
நீளம் உயரம்னா அதனால வெயிட் தெரியாது, அதுல இடம் வந்துடும்.
ஆ.
அதனால பத்து கிலோ குட்டி கூட பன்னெண்டு கிலோ இருக்கும்.
சரிங்க.
ஆமாண்ணே.
இப்போ வந்து என்னென்ன ரகங்கள்ல இருக்குது அதை மட்டும் அப்படியே ஒவ்வொரு குட்டி பிடிச்சி சொல்ல முடியுங்களா? ஏன்னா இப்போ கொடியாட்டுல பாத்தீங்கன்னா எல்லாரும் அதிகமா பாக்குறது செம்போர் கரும்போர் தான் பாத்திருப்பாங்க.
ஆஹ் சொல்லிடுவோம்.
உங்ககிட்ட வெள்ளைப்போர் சந்தனப்போர்னு ஒரு ஏழு எட்டு வகையை சொல்லியிருந்தீங்க.
நம்மகிட்ட எல்லா கலர்லயும் இருக்கணும் நம்மகிட்ட.
என்னென்ன கலர் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லிருங்க.
ஆனா நம்மகிட்ட எல்லா கலரும் இருக்கு. செம்போர், கரும்போர், புளியம்போர், எல்லா கலரும் இருக்கு.
ம்.
என்ன கலர் கேட்கலாம் அந்த மாதிரி கலர் எடுத்து கொடுத்துடலாம்ண்ணே.
சரிங்க. வேற அப்படியே கலர் பார்க்க முடியுமா?
ஆ பார்த்து காமிச்சிருவோம்ண்ணே.
ஃபர்ஸ்ட் அப்படியே ஆடு, ஆறு பல்ல ஆடு.
ஆனா இந்த இருக்குது ஆடு, ஆறு பல் ஆடு. ஆமா, இது புளியம்போர் ஆடுன்னு ஆடு.
சரிங்க.
ஆமாண்ணே, புளியம்போர் ஆடு.
புளியம்பூர்ல சேர்ந்தது.
ஆறு பல் ஆடு, சென்னையாடு.
சினையாடு. இது வந்து எத்தனை மாசம் சினை இருக்குங்க?
ஆமா சென் ஆனா இது மூணு மாதம் சென்னையாடு, மூணு மாதம் சென்னையாடுண்ணே.
மூணு மாசம் சினையாடு. சரி சரிங்க.
ஆமாண்ணே.
ஆ, இது வந்து என்ன விற்பனை விலை வருங்க அப்ராக்சிமேட்டா?
ஆனா இது வந்து பதிமூணு ரூபா சொல்றோம்.
ஆ
ஆமா, ஒரு நூறு ஐநூறு ரூபா என்ன பண்ணாலும் கொடுத்துடலாம்.
சரிங்க.
ஆமாண்ணே. இது சென்னையாடு ஒரு மூணு மாதம் சென்னையாடு.
ம் மூணு மாசமான சினையாடு. ஈத்து எத்தனை இறங்கி இருக்குங்க?
ஆனா ரெண்டு ஈத்தி போட்டுக்கணும். இது இது மூணாயிரத்தி சென்னையாடு, ஆறு பல்லு இதுதான்.
ரெண்டு ஈத்து போட்டிருக்கு. சரிங்க. ஆ, இதுலயே மாப்பிள்ளை கடை இருக்குங்களா பெருசுல?
ஆமா இருக்குண்ணே. இதே இது இந்த ஆட்டுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை கடை நம்மகிட்ட இருக்குண்ணே.
அதை பார்க்கலாங்களா?
இந்த இருக்கு வருங்க, இந்த இருக்கு வருங்க. இதான் மாப்பிள்ளை கடாய், ஆட்டுக்கு தகுந்த மாதிரி கடாய்.
அந்த ஆட்டுக்கு ஏத்த மாதிரி
ஆமா, இந்த இருக்கு வருங்க,
அங்க உள்ள நின்று இருக்கிறவரு.
உள்ள நிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பத்து ஆடு ஒரு கிடாய் வாங்கி போட்டா போதும், ஒரே வருஷம் பண்ண பெருகிரும்.
ம் பண்ண பெருகிடலாம்.
ஒரே வருஷம் தான் ரெண்டு ரெண்டு குட்டி போடும்.
சரிங்க
உங்களை அடுத்து நீங்க குட்டியே வாங்க வேண்டாம், நீங்களே பண்ணை உற்பத்தி பண்ணிக்கலாம்.
சரிங்க. ஆஹ் அது போக பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஆடுகள் கிடாய்கள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
என்ன என்ன அஞ்சு மாச குட்டியில இருந்து பெரிய ஆடு வரை கிடைக்கும்.
கறிக்கு தேவைப்படுறது. ம்
செம்பரி குட்டி கிடைக்கும், மயிலாம்பாடி பொட்டு குட்டி எல்லாமே, மயிலாம்பாடி குட்டி பொட்டு குட்டி எல்லாமே கிடைக்கும். எது வேணாலும் நம்ம நம்பரை கால் பண்ணுங்க, உடனே கிடைக்கும்.
உடனே வாங்கிக்கலாம்.
நம்ம நம்ம நம்பரை கால் பண்ணா உடனே கிடைக்கும்ண்ணே.
ஆஹ் இப்போ வந்து கால் பண்ணா வாட்ஸ்அப் கால் போட்டோஸ் அந்த மாதிரி ஏதாச்சும்
வீடியோ கால் பண்ணி காமிச்சிருவோம், வீடியோ எடுத்தும் போட்டுருவோம். அவங்களுக்கு என்ன தேவைக்கேற்ப எப்படி வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாண்ணே.
சரி ஓகேங்க ஜி. அப்படியே பாத்தீங்கன்னா உங்க கான்டாக்ட் நம்பர் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிருங்க.
ஆனா நம்ம நம்பர் தொண்ணூத்தி மூணு அறுபத்தி ஒன்னு ஐம்பத்தி நாலு எழுபத்தெட்டு ஜீரோ ஆறு.
ஜீரோ ஆறு.
ஆமாண்ணே, இதே நம்ம நம்பர்.
ம் இப்போ தமிழ்நாடு முழுக்க டெலிவரின்னு இருக்கீங்க, அதை பத்தி விளக்க சொல்லிருங்க.
வாட்ஸ்அப் நம்பர் இதே நம்பர் தான். ஆனா தமிழ்நாடு முழுவதும் ஒரு அஞ்சு குட்டிக்கு மேல எடுத்தீங்கன்னா இருநூத்தம்பது ரூபா விதத்தை டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஒரு குட்டிக்கு இருநூத்தம்பது ரூபா தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி வசதி இருக்கு நம்மகிட்ட.
டெலிவரி வசதி இருக்கு.
தமிழ்நாடு முழுவதும் இருக்கு நம்மகிட்ட. அஞ்சு குட்டில இருந்து நூறு குட்டி, இருநூறு குட்டி, ஐநூறு குட்டி கேட்டாலும் கிடைக்கும்.
ஆஹ் இப்போ டெலிவரி எப்படிங்க? புக்கிங் பண்ணாங்கன்னா அந்த ஏரியா சரௌண்டிங்ல அதிகமா இருந்தா தான் கொண்டு போவீங்களா?
அவங்க வீட்டுக்கு லொகேஷன் போட்டாலே போதும். இல்ல அப்படிலாம் கிடையாது. அவங்க வீட்டு அட்வான்ஸ் பண்ணி விட்டாலே போதும்.
ம்
அவங்க வீட்டுல இறங்கினா காசு வாங்கிக்கிடுவோம். அவங்க வீட்டுக்கே நம்ம டெலிவரி வசதி பண்ணி லொகேஷன் போட்டா போதும்.
சரிங்க.
அவங்க வீட்டுக்கே கரண்ட் லொகேஷன் பண்ணா போதும். அவங்க வீட்டுக்கே வீட்டுக்கு வந்து ஆட்டுக்குட்டி வந்துடும்.
ஆட்டுக்குட்டி வீட்டுக்கே வந்துடும்.
வீட்டுக்கே வந்துடும். வேற எங்க மெயின் ரோட்ல அங்கெல்லாம் இறக்க வேண்டாம். வீட்டுக்கே அவங்க டெலிவரி பண்ணிடுவோம்.
சரி சரி.
குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா தான்.
வீட்டுக்கு இரநூத்தம்பது ரூபா, அதாவது அஞ்சு குட்டிக்கு மேல வாங்கணும்.
குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா. அஞ்சு குட்டிக்கு மேல எடுத்தாலும் அவங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடலாம்.
சரி ஓகே. ஆஹ் அப்புறம் அதே மாதிரி இன்னொன்னு, இந்த கொடியாடு வந்து எல்லா ஏரியாவுக்கும் செட் ஆகுங்களா?
ஆனா தமிழ்நாடு முழுவதும் செட் ஆகும் இந்த குட்டி.
ஆ
வளர்க்குற முறைதான் இருக்கு, செட் ஆகும் மாதிரி கணக்கு கிடையாது. வளர்க்குற முறையில இருக்கு. எல்லா ஊருக்கும் இந்த குட்டி செட் ஆகும்.
சரி சரி.
நம்ம பிபிஆர் ஊசி மட்டும் போட்டா போதும், இந்த குட்டி எங்கனாலும் தமிழ்நாடு முழுவதும் செட் ஆயிரும். பிபிஆர் ஊசி மட்டும் போட்டா வேற உதவி தேவை கிடையாது.
ஏன்னா இப்போ வேற எதுவும் தேவையில்லை.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி ஓகேம்மா. இந்த மாதிரி குட்டிகள் தேவைப்படுறோம்னா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு மறுபடியும் ஒரு தடவை நம்பர் சொல்லிருங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு.
நம்ம நம்பர் வந்து தொண்ணூத்தி மூணு அறுபத்தி ஒன்னு ஐம்பத்தி நாலு எழுபத்தெட்டு ஜீரோ ஆறு. இந்த நம்பருக்கு கால் பண்ணி எப்போ வேணாலும் குட்டி கிடைக்கும். கிடா குட்டி, பொட்டை குட்டி, செம்பரி குட்டியில மயிலாம்படி குட்டி, பொட்டு குட்டி இரண்டுமே கிடைக்கும்.
ம்
எட்டயபுரம் பொட்டு குட்டி நம்மகிட்ட எப்போதுமே உண்டு.
சரிங்க.
எப்போ வேணாலும் கால் பண்ணி கேட்டுக்கலாம். அட்வான்ஸ் பண்ணா உங்க வீட்டுக்கு வந்து இறக்கி கொடுத்துருவோம்.
வீட்டுக்கே வந்து
குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா டெலிவரி ஆச்சு. ஆனா அஞ்சு குட்டிக்கு மேல எடுத்தா தான் டெலிவரி பண்ணுவோம். ரெண்டு குட்டி ஒரு குட்டி வேணா நேர்ல வந்து பார்த்து வாங்கிடலாம்.
சரிங்க, நேர்லயே வந்து வாங்கிக்கலாம்.
நேர்ல வந்து வாங்கிக்கலாம், பார்த்து வாங்கிடலாம்.
சரி ஓகே. இப்போ குட்டி வந்து வீடியோ கால்ல பாத்துட்டு மார்க் பண்ற மாதிரி இல்ல கயிறு கட்டுற மாதிரி எல்லாம் பண்ணிக்கலாங்களா?
அவன் இல்லைன்னா நம்ம குட்டி அவங்க ஓகே பண்ணாங்க, வீடியோ வீடியோ காலில் பார்த்து காமிப்போம். இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணிடுவோம்.
சரிங்க.
ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி.
ஓ
ஒருத்தவங்க பத்து குட்டி கேட்பாங்க, ஒருத்தவங்க இருபது குட்டி கேட்பாங்க.
ஆ
ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி கலரு, சிவப்பு கலர், ஊதா கலர், அந்த மாதிரி மஞ்சள் கலர் மாதிரி பெயிண்ட் பண்ணிடுவோம்.
சரி சரிங்க. பெயிண்டே பண்ணி விட்டுருவீங்க.
விதவிதமான கலர் பெயிண்ட் பண்ணி விட்டுருவோம். எல்லா கலரும் பண்ணி வச்சுக்கோம்.
இதெல்லாமே மஞ்சள் பண்ணி வச்சிருக்கீங்க.
அது ஒரு ஆளுக்கு போகுது.
ஆ
வேற ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு கலர் இருந்தா ப்ளூ கலர் பெயிண்ட் பண்ணிருக்கோம்.
ம்.
இது வேற ஒரு ஆளுக்கு போடுறாங்க. இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி வச்சோம். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வீடியோ கால் பண்ணி இந்த குட்டி தான் சொல்லி அவங்களுக்கு பெயிண்ட் பண்ணிடுவோம்.
சரி சரி.
அதனால மாறாது, கண்டிப்பா மாறாது மாறாது.
மாறாது.
வண்டியில ஏத்தி விட்டாலும் மாறாது. இங்க தொழுவுல மாறாது. அங்க பண்ணையில இறங்க, அவங்க வீட்டுல இறக்கும் போதும் மாறாம அப்படியே இறக்கலாம்.
ம்.
பெயிண்டை பார்த்து அவங்களுக்கு சொல்லி என்ன கலர் பெயிண்ட் அடிச்சிருக்குன்னு சொல்லி அவங்களே பார்த்து இறக்கல. வீடியோ கூட பார்க்கணும், பெயிண்டை பார்த்தா கரெக்டா தெரியும்.
பெயிண்ட் பார்த்து அவங்க இது.
பெயிண்டை பார்த்தா கரெக்டா பார்த்து அவங்களே இறக்கிடலாம்.
சரி சரி, ஓகேம்மா. இந்த மாதிரி குட்டிகள் வேணா கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் அப்படியே மறுபடியும் இன்னொரு தடவை சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிட்டோம்.
நம்ம நம்பர் வந்து தொண்ணூத்தி மூணு அறுபத்தி ஒன்னு ஐம்பத்தி நாலு எழுபத்தெட்டு ஜீரோ ஆறு.
ம்.
நம்ம நம்ம நம்பருக்கு கால் பண்ணி எப்போ வேணாலும் குட்டி கிடைக்கும். கிடா குட்டியோ பொட்டை குட்டியோ செம்பரி குட்டி, ஆடு, தாயாடு, பெரிய ஆடு, எது வேணா கிடா எது வேணாலும் நம்மளுக்கு கிடைக்கும். எப்போ வேணாலும் காமிக்கும்.
எது வேணா கிடைக்கும். அதாவது பேசிக்கா அஞ்சு மாச குட்டியில இருந்து
அஞ்சு மாச குட்டியிலிருந்து பெரிய ஆடு, பெரிய கிடா ஆடு, பள்ளிச்சந்த ஆடு வரை கிடைக்கும்.
பல்லு சேர்ந்த ஆடு மட்டும் எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும் நம்மகிட்ட.
சரி, ஓகே. அதாவது குட்டி சைஸை பொறுத்து ரேட் மாறுபடும், அதையும் சொல்லிருங்க.
குட்டி வந்து குட்டியினோட அஞ்சு மாசம் குட்டி, ஆமா, குட்டியினுடைய தரத்தை பொறுத்து ரேட்டு மாறுபடும்.
ம். சரி, ஓகே.
ஒரே ரேட்டு கிடையாது. குட்டியினுடைய ரேட்டு வந்து குட்டியினோட அஞ்சு மாசம் குட்டிக்கு ஒரு ரேட்டு, எட்டு மாசம் குட்டிக்கு ஒரு ரேட்டு, ஏழு மாசம் குட்டிக்கு ஒரு ரேட்டு, பெரிய ஆட்டுக்கு ஒரு ரேட்டு, சென்னையாட்டுக்கு ஒரு ரேட்டு, கிடாய்க்கு ஒரு கூட மாறுபடும்.
ம்.
ஒரே ரேட்டா இருக்காது. குட்டியினுடைய தரத்தை பொறுத்து ரேட்டு வரும்.
ஒரே ரேட்டாகவும் இருக்காது.
சரிங்க, நன்றி.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஓகே.
ஆஹ் தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண் கொடுத்துருக்காங்க, அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கினாலும் சரி, இல்லை வீடியோ கால்லையே கான்டாக்ட் பண்ணிட்டு வீடியோ காலில் பார்த்துட்டு மார்க் பண்ணி விட்டு வீட்டுக்கு கொண்டாந்து இறக்க சொன்னாலும் சரி, தேவைப்படுறவங்க தெளிவாக பேசி வாங்கிக்கிங்க. ஓகே. அப்புறம் மறுபடியும் இன்னொன்று நம்பர் பார்த்துட்டு வந்து டவுட்டுக்கு நிறைய பேர் கூப்பிட்டு கிளியர் பண்ணுறதா சொல்கிறாரு. அது வந்து தேவைக்கு மட்டுமே கூப்பிட்டு பேசிங்க, தேவையில்லாமல் கூப்பிட்டு கலாய்ச்சிட்டு இருக்க வேண்டாம். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.